அலி வாடா அலி. ம் வா வா. ம்
வாங்காத.
யாருக்கு?
இதுக்கு இந்த இதுக்கு
ம் துக்கால. யா இந்த வீடியோவை பார்த்துட்டு என்னடா இவன் நான் எப்போ மனுஷன் கூட காட்ட மாட்டேங்கிறியா? நான் ஆ வாடா. இவனையெல்லாம் கொஞ்சம் வேண்டியதா இருக்கு. போதும் போதும் போதும். ஓ ஆட்டுக்குட்டி கணக்கு இருக்காங்க. சரியா? அறுத்து போட்டா இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோ தேரும். காதை பாருங்க. தர்றேன்டா, கையை கடிக்காதடா. இது குட்டி, இது பெருசா வரும் தானே?
இது அஞ்சு மாதம். இது
இது அத்தான், இது குட்டி, இது பொருள் இத்த தண்டியா.
இது இது இவ்வளோ அவசரம் இது.
நான் கதைக்கிறேன்.
ஆ
இப்போ அந்த வீடியோ கட் பண்ணிட்டு புதுசாக போடுங்க. தமிழ் பேசும் உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ
நாம் இன்னைக்கு ஒரு இடத்துக்கு ஒரு புது ஆளை சந்திக்க வந்திருக்கோம். இவர் பேர் வந்து
ஆலி.
ஆலி. ஆலி நம்ம ஃப்ரெண்டோட பேர் வந்து ஆலி. சரிங்களா? வெறும் அஞ்சே மாச குட்டி தான் நம்ம ஆலி பிள்ளை. சரிங்க? ஆலி தங்கம் வெறும் அஞ்சு மாச குட்டி தான். இவனை அடுத்து வந்து பார்க்குறப்ப நம்ம உயரத்துக்கு இருப்பான். சரிங்களா?
ஆலி தங்கம், ம் இந்தா உனக்காக பிஸ்கட்லாம் வாங்கிட்டு வந்தேன்டா. நீ பார்க்கல, நீ பார்க்க வர்றப்ப சும்மா வந்தால் வச்சுக்கோங்களேன் கையை கடிச்சிருவாங்க. அதனாலே தான் இப்போ இவங்களெல்லாம் பார்க்க வர்றப்ப பிஸ்கட் வாங்கிட்டு வர்றது.
ம்
இந்த இங்கே தூக்குடா. இவன் ஒட்டு உயரத்தை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்பயே எவ்வளோ உயரம் இருக்கான்னு மட்டும் பாருங்க. ஏன்னா முகம் தெரியும், அப்போ தான் அழகாக இருக்கும்.
ம்
இங்கே ம் வாடா. கண்ணை பாருங்க, கண்ணை
அதனால தான் ஆலின்னு வச்சுருக்கோம் பேர்.
அது செம்ம கண்ணு.
ம்
இங்கே கண்ணை காட்டுங்களே, கண்ணை கிட்ட காட்டுங்க. இவன்ட்டு கண்ணை பாருங்களே, சும்மா மிரண்டுருவீங்க. சரியா? மௌனம் பேசியது என் சூர்யா, நந்தா சூர்யாவோட இவன் கண்ணு அவ்வளோ பவர்ஃபுல்லான கண்ணு. ஓகேவா?
ம்
ம் ஐயோ அப்பா,
இன்னும் எப்படி இந்த வருஷத்துக்குள்ளே இவ்வளோ வருஷம் வந்துடும் இல்லையா?
அப்பப்போ இடையில வர்றேன்.
ஏ ஏ
இடையில வந்து அப்போ போயிட்டு அடுத்த பேச வருவேன் தானே.
ஏ
வரும்போது இடையில வந்து வந்து போனோம்னா பழைய இப்போ டச்சு விட்டு டச்சு விடாமல் இருந்தா சரி.
ஏ ஏ
இப்போ நேற்று ஒரு நாய் குளிப்பாட்டுருச்சு என்னைய.
ஆ
ம் இந்தா இப்போ தூக்குடா, தூக்கு. இங்கே இங்கே மேலே வா.
உனக்கு ஒரு ஆள் கடிச்சிட்டா போதுமே, யாராவது வர மாட்டாங்களான்னு தான் இருக்கும் அது.
ஆ
இருக்கும்.
ஏன்னா நம்ம எல்லாம் அடிக்கிறதுனால,
நாங்கள் நாயை அடிக்கவே மாட்டோம்.
அடிக்கிறதுனா அடிக்கிற இல்லைன்னா தெரியாதா, சரியான குழப்பம்.
ம்
சரியான கரைச்சல். கொஞ்சம் இப்படின்றதுக்கு முன்னுக்கு கழண்டுருச்சுன்னு வைங்களே, ஹோட்டலுக்கு வந்துடும்.
ஆ
ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ணிக்க இயலாது.
அன்னைக்கு தூக்கிட்டு வந்தார் இவர் அங்கேருந்து,
பனியேருந்து தூக்கிட்டு வந்தேன். அந்த பன்னீர் ரோட்டு நீங்கள் சொன்னீங்க ஐடியல் ரோட்டு, அதுலேருந்து தூக்கிட்டு வந்தேன்.
ஆமாம்
முப்பது கிலோ மாதிரி இருக்கும்.
இருக்கும்.
ஆமாம். ம்
என்ன
அடிக்காது.
அடுத்து இன்னொன்று இருக்கார் அங்கே.
அவர் இருக்காரு,
ஐயோ அதுக்கு பிஸ்கட்
அவரு கொஞ்சம்
டெரரோ சின்ன இருந்தே பழகணும்.
ஏ.
இவங்க வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்லி. அவங்க அவர் கலரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக.
ஆ
இது வந்து வீட்டுக்கு வேணாலும் வச்சுக்கலாம், அவரை கஷ்டம்.
ம் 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 ஒட்டு ஒன்று அடிச்சு விடுங்க அப்படியே சைடில்.
நீங்கள் எங்கன்னா இங்கே.